ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம என்ன படம் பார்க்க போறோம்னா இரண்டாயிரத்தி பதினேழு ரிலீஸ் ஆன குக் அப் எ ஸ்ட்ரோம் அப்படின்ற ஒரு சைனா மூவியை தான் பார்க்க போறோம். சமையல் என்பதே ஒரு அற்புதமான கலை தானே. அப்படி அந்த சமையலுக்காக இந்த ரெண்டு பேருக்குள்ளேயும் போட்டி நடக்குது. அதுவும் எப்படி, ஒருத்தன் மாடல் டெக்னாலஜியை பயன்படுத்தி சமைக்கிறவன், இன்னொருத்தன் பாரம்பரிய முறைப்படி சமைக்கிறவன். இப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற போட்டியில யாரு ஜெயிக்கிறா என்பதுதான் இந்த படத்தோட கதையே. இந்த படத்துல இது மட்டும் இல்லைங்க, வலி, துரோகம், வெறுப்பு அப்படின்னு நிறைய எமோஷனும் கலந்துருக்கும். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம படத்துக்குள்ள போலாம். பட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா யாருன்னா வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் தான் உங்கள் இனி நண்பன் ஸ்ரீனா. இது உங்கள் எஸ் ஃபோர் எம் சி. படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே சீனாவுல இருக்க அவென்யூ அப்படின்ற ஒரு ஏரியாவை தான் காமிக்கிறாங்க. அங்க ஏகப்பட்ட ரெஸ்டாரண்ட்லாம் இருக்கு. இங்க நிறைய டேஸ்டான ஃபுட் எல்லாம் கிடைக்கும். ஆனா எவ்வளவு கடை இருந்தாலும் ஒரு கடையில மட்டும் எப்பவும் கூட்டம் அலமோதிக்கிட்டே இருக்கும். அந்த கடையோட பேரு ஹெவன் ரெஸ்டாரண்ட். இந்த கடை நேத்து இன்னைக்கு ஆரம்பிக்கலைங்க, சும்மா முப்பது வருஷத்துக்கு மேல இந்த கடை சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகிட்டும் இருக்கு. இப்போ கூட கடையை பத்தி பேட்டி எடுக்க மீடியாவில இருந்து சில பேர் வந்திருப்பாங்க. இதுல கண்ணாடி போட்டு இருக்காங்கல்ல, அவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயின். பக்கத்துல இருக்கிறது ஹீரோவோட ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டு கிட்ட இந்த கடையோட அருமை பெருமை எல்லாத்தையும் கேட்டுட்டு, நீங்களே பேசிட்டு இருக்கீங்களே, நம்ம ப்ரோக்ராமோட ஹீரோ எங்க, அதாவது இந்த கடையோட ஓனர் எங்கன்னு கேக்குறாங்க. இப்போ அப்படியே நம்ம ஹீரோவோட என்ட்ரி. கத்தி எடுத்து அந்த சிக்கனை சும்மா சின்ன சின்ன துண்டு துண்டா வெட்டி சிக்கன் நூடுல்ஸ் செய்யறாரு. அவர் அந்த சிக்கனை செம்ம ஸ்டைல செய்யறாரு. என்னடா இவன் சிக்கன் நூடுல்ஸ் தானே செய்யறான், அதுக்காக இவ்வளவு பில்டப் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, இவன் மத்தவங்கள மாதிரி செய்யாம அவங்களோட பாரம்பரிய முறைப்படி எப்போ எப்போ உப்பு சேர்க்கணும், சிக்கன் எந்த அளவுக்கு வெந்திருக்கணும், எது கரெக்டான டைம், எப்போ மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்க்கணும்னு அவனுக்கு தெரியும். அப்படி பார்த்து பார்த்து செய்யறதுனாலதான் அவன் செய்யற டிஷ் எல்லாம் டேஸ்டா இருக்கு. அவனோட கடைக்கும் ஆளுங்க நிறைய பேர் வராங்க. இவன் இப்படி நூடுல்ஸ் செய்யறத பார்த்த மீடியா ஆளுங்க இந்த நூடுல்ஸ் எப்படி செய்யறதுன்னு அவங்க கிட்ட கேக்குறாங்க. அவனும் என்னென்ன பண்ணணும், என்னென்ன மசாலா சேர்க்கணும், எப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணி பரிமாறணும் அது வரைக்கும் சொல்றான். இப்படி சாப்பாடு ரெடியானதும் அந்த பேட்டி எடுக்க வந்த பொண்ணு அந்த ஃபுட்டை சாப்பிட ட்ரை பண்றா. இதை பார்த்த ஹீரோ அவளை தடுத்து நிறுத்தி, இங்க பாருமா, என்ன பண்ற, பேட்டி எடுக்கணும்னு தானே சொன்னீங்க, ஃபுட்டு வேணும்னா வரிசையில வந்து வாங்கி சாப்பிடுங்க, ஏன்னா உங்களுக்கு முன்னாடி எவ்வளவு பேர் வெயிட் பண்றாங்கன்னு பாத்தீங்களான்னு அங்க இருக்க லைனை காமிக்கிறான். சரின்னு சொல்லிட்டு அந்த பேட்டி எடுக்க வந்தவங்க பேட்டி எடுத்து முடிச்சிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போன்னு பார்த்து கூட்டத்தை பொளந்துகிட்டு ஒருத்தன் வரான். வந்தவன் ரொம்ப திமிரா நடந்துக்கிறான். ஒரு டேபிள் உட்காந்துக்கிட்டு, யாருப்பா வெயிட்ரு, சீக்கிரம் வாப்பான்னு கூப்பிட ஹீரோவும் அங்க போய் நிக்கிறான். திமிரு பிடிச்ச அந்த ஆளு ஹீரோவை பார்த்து, இங்க பாருப்பா, உன் ஹோட்டல்ல என்னென்ன ஐட்டம் இருக்கோ அது எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு பிளேட் எடுத்துட்டு வா, அப்புறம் அது எல்லாத்துலயும் எண்ணெயும் உப்பு கொஞ்சம் கம்மியா போட்டு எடுத்துட்டு வா, ஏன்னா எனக்கு ஹெல்த் ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவன் பேசிக்கிட்டு இருக்க. அப்போ ஹீரோ எதுவும் பேசாம ஏதோ ஒரு சீட் எடுத்து அவன் கிட்ட நீட்டுறான். அதுல என்ன போட்டு இருக்குன்னா, ஒழுங்கா லைன்ல வாடா டுபுக்கு அப்படின்னு போட்டு இருக்கு. இதை பார்த்தவன் செம்ம காண்டாயிடுறான். டேய், நான் யார் தெரியுமா, என் பாஸ் யார் தெரியுமா, நாங்க எத்தனை ஏக்கர் சொந்தக்காரங்க தெரியுமா, என்ன போய் லைன்ல வான்னு சொல்றேன்னு கேக்குறான். இதை கேட்ட நம்ம ஹீரோ, டேய் நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு என்ன பொண்ணா பார்க்க போறேன், ஒழுங்கா போய் லைன்ல வாடான்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டவன் இன்னும் செம்ம காண்டாகி அங்க இருக்க அந்த டேபிள் அப்படியே தூக்கி அடிக்க பாக்குறான். உடனே ஹீரோ வந்து டேபிள் ஒரு அடி அடிச்சு ஒழுங்கா வெளியே போயிடுன்னு சொல்லி மிரட்டுற மாதிரி பார்க்க அப்படியே அந்த சீனை கட் பண்ணி டைட்டில் போடுறாங்க. அப்படியே லண்டனை காமிக்கிறாங்க. அங்க லண்டன் இளவரசருக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. செலிப்ரேட் பண்ற விதமா அங்க பெரிய விருந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த இடத்துல ஒரு செஃப்பை காமிக்கிறாங்க. அவர் தான் நம்ம படத்தோட ரெண்டாவது ஹீரோ. அவருடைய பேர் பால். எப்படி நம்ம ஹீரோ பாரம்பரிய முறையை யூஸ் பண்ணி ஃபுட்டு செய்வானோ அதே மாதிரி இவன் மாடர்ன் டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஃபுட்டு செய்வான். அதுவும் இவன் கொடுக்கிற பிரசன்டேஷன் வேற லெவல்ல இருக்கும். இவன் கொடுக்கிற சாப்பாடு பார்க்க சாதாரணமா தான் இருக்கும், ஆனா அதை சாப்பிட்டு பார்த்தா அதோட ஃபிளேவர் வேற மாதிரி செம்ம டேஸ்டா இருக்கும். இப்போ கூட பாருங்க, நம்ம பால் பண்ற அந்த டிஷ் லண்டன் இளவரசிக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது. அதனால எல்லாரும் எழுந்து நின்று பாலை பாராட்டுறாங்க. இவ்வளவு பெரிய ஆளு இவரை பாராட்டிட்டாங்கல்ல, அதனால ஒரே நாள் செம்ம ஃபேமஸ் ஆகிடுறாரு. பெரிய பெரிய பத்திரிகையில கூட நம்ம பாலை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாலுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு கூட இருக்கா. இப்போ அவளை கூட்டிட்டு அவன் வேலை செய்யற பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு போறான். அப்போ அவனை பார்த்து எல்லாரும் செமையா கைத்தட்டி வர வைக்கிறாங்க. அவனுடைய ஓனர் இவனை பயங்கரமா பாராட்டிட்டு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன், இனிமே இந்த பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு நீ தான் செஃப் குக்குன்னு பாலுக்கு அந்த பதவி கொடுக்குறாரு. ஆனா நம்ம பாலுக்கு இந்த பதவியில எல்லாம் எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு என்னோட லட்சியமே வேற, அதுலதான் நான் இனிமே ஃபோக்கஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு பால் அவனுடைய கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறான். அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஹீரோ அவன் வளர்க்குற நாய்க்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கான். அப்படியே ஹீரோ அவனுக்கு சின்ன வயசுல நடந்த விஷயத்தை நினைச்சு பாக்குறான். சின்ன வயசுல அவன் வெங்காயத்தை கட் பண்ணிட்டு இருக்கும்போது தெரியாதனமா திடீர்னு அவன் விரலை கட் பண்ணிக்கிறான். இதை பார்த்து அவனுடைய அப்பா ஐயோ என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்பாருன்னு பார்த்தா அதுக்கு பதிலா அவனை திட்டிட்டு இனி நீ சமையல் கட்டு பக்கமே வராத அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட ஹீரோ ஏன்பா அப்படி சொல்றீங்கன்னு கேட்க, ஒரு வெங்காயம் கூட கட் பண்ண தெரியல, நீ எல்லாம் சமையல்காரனா இருக்க தகுதி இல்லைன்னு சொல்றாரு. அப்படி இல்லப்பா, இன்னும் கொஞ்சம் நான் பிராக்டிஸ் பண்ணா எனக்கு சமையல் வந்துடும் அப்படின்னு ஹீரோ சொல்ல, அதுக்கு அவனோட அப்பாவோ வெறுமனே பிராக்டிஸ் பண்ண மட்டும் நல்ல சமையல்காரனா ஆக முடியாது, அதுக்கு உன் மனசும் உடம்பும் ரொம்ப கரெக்டா ஒத்துழைக்கணும், உன்னால ஒரு வெங்காயத்தை கூட சரியா கட் பண்ண முடியல, அப்புறம் எப்படி நீ எல்லாம் நல்ல சமையல்காரனா ஆக போற, அதுவும் இல்லாம நீ எல்லாம் என் பையன்னு வெளியே சொல்லிடாத, அது எனக்கு தான் ரொம்ப அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பயங்கரமா திட்டிடுறாரு. ஏன் அவருடைய அப்பா அவனை செமையா திட்டுறாருன்னா, அவர் ஒரு மிகப்பெரிய சமையல்காரர், அவருடைய பேரு மவுண்டன் குக். இப்போ ஹீரோவோட அப்பா அவன் செஞ்ச நூடுல்ஸை அவன்கிட்டயே கொடுத்துட்டு நீ தானே செஞ்ச, அப்ப நீயே சாப்பிடு அப்படின்னு சொல்லிடுறாரு. சொன்னவர் அப்படியே ஹீரோவோட மாஸ்டர் செவனை கூப்பிட்டு நான் இங்க இருந்து கிளம்ப போறேன்னு சொல்ல, இதை கேட்ட மாஸ்டரோ என்ன சொல்ற, உன் பையன் இங்கதான் இருக்கான், அவனை விட்டுட்டு நீ தனியா போய் என்ன சாதிக்க போற அப்படின்னு கேக்குறப்போ, என்னை மன்னிச்சிடுங்க மாஸ்டர், எனக்கு வேற வழி தெரியல, என் மகனையும் நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ஹீரோ அப்பா எங்க போறீங்க, நானும் வரேன், என்னை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது நீ என் கூட வரக்கூடாது, உன்ன மாதிரி திறமை இல்லாத பசங்களை என் கூட வச்சுக்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு ஒரு மாதிரி சொல்லிட்டேன். இதை கேட்ட ஹீரோ அப்பாவுக்கு கொஞ்சம் கூட நம்ம மேல அன்பே இல்லையேன்னு அவர் மேல செம கடுப்பாகிறான். ஆனவன் இனிமே என் மூஞ்சில நீ முழிக்க முழிக்காத, இதோட நீ வந்து என்னை பார்க்கவே பார்க்காத அப்படின்னு சொல்லி அவரை திட்டி அனுப்பி விட்டுறான். அப்படியே அந்த சீனை கட் பண்ணா இப்போ கரண்ட் டைம்ல நம்ம பாலை காமிக்கிறாங்க. அவன் இப்போ சைனாவுக்கு வந்திருக்கான் போல. அங்க இருக்க மீன் மார்க்கெட்ல ஒரு பெரிய மீனை வாங்கலாம்னு பாக்குறான். ஆனா கடைக்காரர் பெரிய மீன் எல்லாம் இல்ல, சின்ன மீன் தான்பா இருக்குன்னு சொல்றாரு. இதை கேட்ட பாலு பரவாயில்ல, சின்ன மீனா இருந்தாலும் சேறு வாசனை அடிக்காத மீனா இருந்தா கொடுங்க அப்படின்னு கேக்குறான். அப்போ கரெக்டா ஹீரோ அந்த இடத்துக்கு வரான். வந்தவன் மீன் ரெடியா இருக்கான்னு கேக்குறான். ஓ ரெடியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மீனா எடுத்து அவன்கிட்ட கொடுக்குறான். இதை பார்த்த பால் செம்ம டென்ஷன் ஆகி, யோ நான் கேட்கும்போது இல்லைன்னு சொன்னா இப்போ இவரு கேட்டா மட்டும் எடுத்து கொடுக்குற அப்படின்னு கடைக்காரரை பார்த்து கேட்குறான். அது கடைக்கார அண்ணனும், சார் அவர் என் கடைக்கு ரெகுலர் கஸ்டமர், அதுவும் இல்லாம இந்த மீனை இவரால் மட்டும்தான் நல்லா சமைக்க முடியும், அதனால அந்த மீனை அவருக்கே விட்டு கொடுத்துருங்க அப்படின்னு கடைக்காரர் சொல்ல, ஆனா பாலோ விட்டு தர மாதிரி தெரியல. ஹீரோவை கூப்பிட்ட பால், நீ என்ன கடைக்காரர் சொன்ன மாதிரி இந்த மீனை ரொம்ப நல்லா சமைப்பியா, அப்போ எனக்கு எப்படி சமைப்பேன்னு கொஞ்சம் சொல்லு அப்படின்னு பால் கேட்க, அப்படியே இரண்டு பேரும் கிராபிக்ஸ்ல சமைச்சு காட்டுவாங்க பாருங்க. செம்மையா இருக்குங்க அந்த சீனு. நான் ஃபர்ஸ்ட் மீனை ஸ்லைஸா கட் பண்ணிட்டு அது மேல சோயா சாஸையும் தயிரையும் கட் பண்ணி நாங்க இதுக்குன்னே கண்டுபிடிச்சி வச்ச மசாலாவை அது மேல தூவி வெங்காயத்தால சுத்தி அந்த மீனுக்கு நடுவுல ஒரு கம்பியால குத்தி நெருப்புல அப்படியே வேக வைப்போம். சரியான பதம் வந்த உடனே அதை அழகா இந்த மாதிரி பிரசன்டேஷன் பண்ணுவோம்னு சொல்லி முடிக்கிறான் ஹீரோ. அடுத்தது பாலோட டர்ன். ஒரு பெரிய ஒயிட் கலர் ஷீட்டை சின்னதா கிழிச்சு அது மேல கேரட், வெங்காயம், ஆரஞ்சு இது எல்லாத்தையும் சின்ன சின்னதா கட் பண்ணி அடுத்தது பெப்பரையும் சால்ட்டையும் ஆட் பண்ணி அதுக்கு மேல அந்த மீனை வச்சுட்டு அப்புறம் அந்த பேப்பரை அது மேல சுத்திட்டு அது மேல கொஞ்சமா ஒயின் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த மீனை வேக வச்சா அந்த மீன் கருத்தே போகாம ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த மீன் மேல மூடுன அந்த பேப்பரை விலகி பார்த்தா மீன் அவ்வளவு நல்லா இருக்குமா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டு முடிக்க இதை பார்த்த கடைக்காரன், அடா பாவிங்களா, ஒரு மீனுக்காட ஏன்டா இப்படி அடிச்சு சாகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனை பாதியா கட் பண்ணி ஆளுக்கு பாதியா கொடுத்துட்றாரு. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி அடுத்த நாளை காமிக்கிறாங்க. அங்க ஹீரோட ரெஸ்டாரண்ட்டுக்கு ஆப்போசிட்ல புதுசா ஒரு ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்றாங்க. அதுக்காக சியர் கேர்ள்ஸ் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து ஆட வைக்கிறாங்க. சொல்ல போனா இந்த ஹோட்டலை ஓபன் பண்ணதே நம்ம பாலுக்காக தான். அப்புறம் இந்த ஹோட்டலை ஓபன் பண்ண இந்த ஹோட்டலோட சேர்மனும் அவரோட மனைவியும் அப்புறம் அவங்களோட ஒரு அல்லக்கை அசிஸ்டன்ட்டும் அங்க வராங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த ஹோட்டலை ஓபன் பண்ணி வைக்கிறாங்க. ஓப்பனிங்கே செம்ம கிராண்டா இருந்துச்சுல. அப்படியே நம்ம செவன் ரெஸ்டாரண்ட்டை காமிக்கிறாங்க. அங்க ஃபுட் எல்லாம் நல்லா ஆஃபர்ல கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மைக்கை வச்சு ஹீரோவோட ஃப்ரெண்டு கத்திக்கிட்டு இருக்கான். இப்படி இவங்க கத்துற சவுண்டு கேட்டு பாலோட ஹோட்டல்ல இருந்து வேலை செய்யற ஆளுங்க எல்லாம் இவங்க கூட சண்டைக்கு வந்துடுறாங்க. இப்போ ஆப்போசிட்ல இருக்க ஹோட்டல்ல இருக்கிறவங்கள பாத்தீங்கன்னா, ஏன்டா டேய் எங்களை பார்த்தா உங்களுக்கு பயமா இருக்கா, ரொம்ப பெரிய ஹோட்டல் நிறைய கஸ்டமர் பிடிச்சிரும்னு பயமா இருக்கா, அதனால தானே இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு ஒரு கண்ணாடிக்காரன் கேட்டுக்கிட்டு இருப்பான். உடனே ஹீரோட ஃப்ரெண்டை பாத்தீங்கன்னா, டேய் உன் ஹோட்டல் பெருசா என் ஹோட்டல் பெருசான்னு பாத்துலாமா, உன்னோட செஃப்புக்கும் என்னோட செஃப்பும் ஒரு போட்டி வச்சு பாத்துடலாம்னு சொல்ல அந்த கண்ணாடிக்காரனும் ஓ அப்படியா, அப்போ உன் செஃப்பை வர சொல்லுங்கடா பாத்துடலாம் அப்படின்னு சொல்றான். கரெக்டா நம்ம ஹீரோவும் ஸ்கூட்டில அங்க வரான். அங்க வரவனுக்கு இங்க என்ன பிரச்சனை நடக்குதுன்னு தெரியறதுக்குள்ளேயே இவனுங்க ஒரு போட்டி வச்சிடறானுங்க. போட்டி என்னன்னா, ஒரு முழு மீனை நேர்த்தியா கட் பண்ணி முள்ளை மட்டும் வெளியே எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பால் தான் மீனை கட் பண்றான். அப்படியே மீனோட மேல் சதையை சீவிட்டு அதோட சதையை கையால தடவி எங்கெங்கெல்லாம் முள்ளு இருக்குன்னு பார்த்துட்டு அதை அப்படியே ஒரு கொரடை வச்சு புடுங்கி எடுக்கிறான். இப்போ நம்ம ஹீரோவோட டர்ன். ஹீரோ அந்த மீனுல அப்படியே கத்தியை வச்சு தடவிட்டு அந்த மீனை அப்படியே கிராஸ் கிராஸா கட் பண்றான். அங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, ஏன் இவன் இப்படி பண்றான்னு. அந்த மீனை கட் பண்ணதுக்கு அப்புறமா அப்படியே அந்த மீனோட தோலை நைஸா கட் பண்ணி எடுத்து தூக்கி போடுவான் பாருங்க.
முள்ளு தனியா சதை தனியான்னு பார்க்கவே வேற லெவல்ல இருக்கும். இப்படி ஹீரோ பண்றதை பார்த்து எல்லாரும் கைத்தட்டி பாராட்டுறாங்க. இந்த போட்டியை அந்த ஹோட்டல் சேர்மனை பார்த்துட்டே இருப்பாரு. பார்த்தவரு அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, நீங்க ரெண்டு பேரும் ஒரு திறமையான செஃப் தான், அதனால நேஷனல் லெவல்ல நடக்கிற செஃப் சாம்பியன் போட்டியில ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டு யாரு பெரிய செஃப்னு இந்த உலகத்துக்கே காட்டணும்னு சொல்றப்போ நம்ம ஹீரோவும் பாலும் அந்த போட்டியில கலந்துக்க ஒத்துக்கிறாங்க. இப்போ இந்த விஷயம் மீடியாவில் தெரிஞ்சதுனால பாலை பேட்டி எடுக்க வந்திருக்காங்க. அப்போ பேட்டியில நான் தான் ஜெயிக்க போறேன்னு பால் ரொம்ப கான்பிடண்டா சொல்லியிருப்பான். அன்னைக்கு நைட் ஆகுது. ஹீரோயின் தனியா உட்காந்துக்கிட்டு இருக்கா. ஹீரோவும் போய் ஏன் தனியா உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இல்ல ஆப்போசிட்ல இருக்க ஹோட்டல்லையும் நம்ம ஹோட்டல்லையும் நத்தக்கறி சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம ஹோட்டல்ல முப்பத்தெட்டு நத்தை தான் சேல்ஸ் ஆச்சு. சரி அப்போ அவங்க ஹோட்டல்ல எத்தனை சேல்ஸ் ஆச்சுன்னு ஹீரோ கேட்க முன்னூத்தி முப்பத்தெட்டுன்னு சொல்றான். இதுகிட்ட ஹீரோ முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஹோட்டல் ஆரம்பிச்சதுக்கு ஒரு காரணம் இருக்கு. வெறும் காசு சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் இந்த ஹோட்டல் நாங்க ஆரம்பிக்கல. நல்ல சுவையான சாப்பாடு கம்மி விலையில கிடைக்கணும், அதுவும் சாதாரண மனுஷங்க கூட அதை வாங்கி சாப்பிடணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த செவன் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சோம். அவங்க நம்மளை விட எவ்வளவு சம்பாதிச்சாலும் பரவாயில்ல, எத்தனை கஸ்டமர் பிடிச்சாலும் பரவாயில்ல, நமக்குன்னு இருக்க கஸ்டமர் எப்போ நமக்காக இருப்பாங்கன்னு சொல்லி நம்ம ஹீரோ ஹீரோயினை சமாதானப்படுத்துறோம். அப்படியே நாட்கள் போக போக நம்ம பாலோட ரெஸ்டாரண்ட்டுக்கு செம கூட்டம் வர ஆரம்பிக்குது. வரவங்க எல்லாம் பெரிய பெரிய பணக்காரா இருக்கிறதுனால அவங்களோட வண்டியை நடுவையில எந்த இடம் கிடைக்குதோ அங்க அப்படியே நிப்பாட்டிட்டு போயிடுறாங்க. அதனால அந்த ஏரியாவிலேயே செம டிராபிக் ஆகுது. இதை பார்த்துட்டு கடுப்பான நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு நேரா உள்ள போய், யோ சாப்பிட வர தெரியுது இல்ல, கார் அங்கேயும் இங்கேயுமா நிறுத்தி வச்சுட்டு போனா மத்தவங்க எப்படி எல்லாம் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அப்போ அங்க வந்த பாலோட லவர் வந்து ப்ளீஸ் சார் கோவப்படாதீங்க, எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு காரை எடுத்துக்கிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி சமாதானப்படுத்துறா. இப்போ நம்ம ஹீரோவுக்கும் பாலுக்கும் மிகப்பெரிய போட்டி நடக்க போகுது இல்லையா, அதுல இவங்கள மாதிரி நிறைய ஹோட்டல் வச்சிருப்பாங்கல்ல, அவங்களும் கலந்துப்பாங்க. ஆனா ஓட்டி எடுத்து பார்த்ததுல ஹீரோவோட ரெஸ்டாரண்ட்டும் பாலோட ரெஸ்டாரண்ட்டும் தான் மோதிக்கொள்ள போகுது. இதை கேட்ட எல்லாரும் செம ஹாப்பி ஆயிடுறாங்க. இந்த போட்டியில யாருன்னா ஜெயிச்சிட்டா அடுத்த கட்டமா த காட் ஆஃப் குக்கரி அப்படின்னு சொல்ற ஒரு பெரிய மாஸ்டர் கூட போட்டி நடக்கும். அந்த மாஸ்டர் வேற யாரும் இல்ல, அவரு நம்ம ஹீரோவோட அப்பா தான். அப்போ ஹீரோவோட அப்பா கிட்ட பேட்டி எடுக்கிற பொண்ணு, சார் இப்போ நடக்கிற போட்டியில செவன் ரெஸ்டாரண்ட் அப்படின்ற ஒரு ரெஸ்டாரண்ட்ல கோ அப்படின்னு ஒரு பையன் இருக்கான், அவன் தான் உங்க பையனு எல்லாரும் சொல்றாங்களேன்னு கேட்க, இதை கேட்ட அவரோ அவன் யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இன்டர்வியூ கேன்சல் பண்ணிட்டு போயிடுறாரு. இந்த பேட்டியை பார்த்துட்டு இருக்கிற ஹீரோ மனசு உடைஞ்சு போயிடுறான். அடுத்த நாள் விடியுது. பாலோட கேர்ள் ஃப்ரெண்டு ஹீரோயின் கிட்ட வந்து ஒரு நோட்டீஸ் ஒன்று கொடுத்துட்டு, நடந்தது எல்லாம் மறந்துட்டு இனிமே நல்ல ஃப்ரெண்டா இருப்போம், ப்ளீஸ் இந்த இன்விடேஷனை அக்செப்ட் பண்ணி எங்க ஹோட்டலுக்கு சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டு போறான். ஹீரோயின் போலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து சரிவா என்னதான் நடக்குதுன்னு பாத்துக்கலாம் சொல்லிட்டு அந்த ஹோட்டலுக்கு கிளம்பி போறாங்க. நம்ம ஹீரோவை பத்தி தான் தெரியும்ல, அவன் பெரிய பெரிய ஹோட்டலுக்கு எல்லாம் இது வரைக்கும் போனதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் அங்க போறான். இவங்க வந்திருக்கிறத பார்த்த பாலோட கேர்ள் ஃப்ரெண்டு மெனு கார்டு ஒன்னு எடுத்து அவன் கிட்ட கொடுக்குறா. அதை பார்த்த ஹீரோவுக்கு அதுல என்ன இருக்குன்னு ஒன்னும் புரியல. சரி நான் உங்களுக்கு சொல்லட்டுமா அப்படின்னு பாலோட கேர்ள் ஃப்ரெண்டு கேட்க, உடனே ஹீரோயின் இல்லைங்க நானே படிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா படிச்சு சொல்றா. ஃபர்ஸ்ட் ஒரு டிஷ் ஆர்டர் பண்றாங்க. பார்த்தா ஆபாயில் எடுத்துக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்த ஹீரோ என்னது இது, இவ்வளவு பெரிய ஹோட்டல் வச்சிருக்கான், ஒரு ஆபாயில் எடுத்துக்கிட்டு வந்து கொடுக்குறான்னு ஹீரோயின் கிட்ட சொல்ல, அந்த ஆபாயில கொஞ்சமா எடுத்து ஹீரோயின் சாப்பிடுறான். சாப்பிட்டவ டேய் இது ஆபாயில் இல்லடான்னு சொல்ல, இதை கிட்ட ஹீரோ அதை எடுத்து சாப்பிட்டு பாக்குறான். பார்த்தா அது மாம்பழம் சுவையில இருக்கு. அதுக்கப்புறம் தேங்காய் பாலையும் ஒயினையும் கலந்து இப்படி முட்டை மாதிரி ரெடி பண்ணி இருக்கான். அடுத்து பாத்தீங்கன்னா ஏதோ பூந்தொட்டி மாதிரி டிஷ்யூ ஒன்று எடுத்து வந்து வைக்கிறாங்க. அந்த தொட்டியில தண்ணி ஊத்தின உடனே அதுல செடியும் முளைச்சு வர மாதிரி இருக்கு. இதை பார்த்த உடனே ஹீரோ செம்ம டென்ஷன் ஆகி அந்த செடியை தூக்கி போட்டுட்டு, சாரி அந்த ஃபுட்டை தூக்கி போட்டுட்டு நேரா பால் கிட்ட போறான். டேய் என்னடா உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க, நாங்க சாப்பிட வந்தோமா இல்ல நீ காட்டுற விதையை பார்க்க வந்தோமா, இப்படிதான் ட்ரிக்ஸ் பண்ணி வர கஸ்டமர் எல்லாரும் ஏமாத்துறியான்னு கேட்க, ஓஹோ அப்படியா, எனக்கே எப்படி சமைக்கணும்னு சொல்லி கொடுக்குறியான்னு சொல்லிட்டு எல்லாரையும் வெளியே அனுப்பி விட்டுறான். இங்க இருக்க கறியை உன்னால சமைக்க முடியுமான்னு கேட்கறான். என்னால சமைக்க முடியும், ஆனா நான் சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே நீ சமைக்கிற அந்த கறி ஆறி போயிடும். ஏன்னா ஒரு நார்மலான டெம்பரேச்சர்ல ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு உன்னால அதை சூடா வச்சிருக்க முடியாதுன்னு ஹீரோ சொல்றான். இதை கேட்டவன் ஓ அப்படியா, அப்ப எனக்கு சமைச்சு காட்டுன்னு சொல்றான். உடனே ஹீரோவும் டைம் வேஸ்ட் பண்ணாம சமையல் செய்ய ஆரம்பிக்கிறான். ஃபர்ஸ்ட் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி அதை எண்ணெயில பொரிச்சுக்கிட்டு இருக்கான். அது பொரிஞ்சுக்கிட்டு இருக்க அதே டைம்ல ஒரு கறி துண்டை எடுத்து சின்ன சின்னதா கட் பண்ணி எடுக்கிறான். அப்புறம் பொரிஞ்சுக்கிட்டு இருக்க வெங்காயத்தை தனியா ஒரு இடத்துல, அது இப்போ செம ஹிட் ஆயிருக்கு. அதுக்கு மேல கொஞ்சமா ஒயினை ஊத்திட்டு வெட்டி வச்ச மீட்டை போடுறான். அப்படி போட்ட உடனே அந்த மொத்த டிஷ்ஷும் தீ பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படியே அந்த கறியும் அந்த நெருப்புலயே வெந்துகிட்டு இருக்கு. டேஸ்ட்டுக்காகவும் காரத்துக்காகவும் பெப்பரையும் சால்ட்டையும் அப்படியே மேல தூவி விடுறான். கொஞ்ச நேரத்துல அந்த கறி நல்ல பதத்துக்கு வந்த பிறகு அப்படியே அதை எடுத்து பால் கிட்ட வைக்கிறான். சொல்ல போனா அந்த கறி இன்னும் வெந்துகிட்டு தான் இருக்கு. அதாவது அந்த நெருப்பும் எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. இப்போ பாலோட டேன் வருது. அவன் என்ன பண்றான்னா கறியை தனியா எடுத்து வச்சுக்கிட்டு அவன் கிட்ட சின்னதா கேஸ் ஒண்ணு இருக்கு. அதால அந்த கறியை அப்படியே ஃபயர் பண்றான். அப்படி கேஸால எரிய வைக்கவும் அது சீக்கிரமாவே வெந்து போயிருது. அதுக்கப்புறமா அவன் பண்ண அந்த கறியை ஒரு பிளேட்டுல வச்சுட்டு அதுக்கு மேல ஒரு மூடியை போட்டு மூடுறான். அந்த மூடியில ஒரு சின்ன ஓட்டை இருக்கு. அது வழியா புகையை அனுப்பி அதுக்கு புது சுவையை கொடுக்கறான். இப்படி இவன் பண்ணதை ஹீரோ சாப்பிட்டு கூட பார்க்கல, மோத தான் பாக்குறான். அவ்வளவுதான், என்ன நினைச்சான்னு தெரியல, எதுவும் பேசாம அங்க இருந்து கிளம்பி போயிடுறான். அங்க இருந்து கிளம்பின பிறகு பால் ஹீரோ செஞ்ச அந்த டிஷ்ஷை சாப்பிட்டு பாக்குறான். அப்போ அவனுடைய முகத்தை பார்த்ததுமே தெரியுது நம்ம ஹீரோவும் சூப்பரான டிஷ் தான் செஞ்சிருக்கான்னு. ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹீரோவுக்கு ஒரு கால் வருது. அதுல யார் பேசுறதுன்னா அவனோட மாஸ்டர் தான் பேசுறாரு. சீக்கிரமா கேம் சென்டருக்கு கிளம்பி வா, உன்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்குன்னு சொல்ல சொன்ன உடனே இவனும் வேக வேகமா கிளம்பி போறான். அந்த இடத்துல நம்ம ஹீரோவோட அப்பா இருப்பாரு. இவரை பார்த்த உடனே அவன் செம கடுப்பாயிடுறான். அப்போ மாஸ்டர் ஹீரோவை பார்த்து, டேய் இங்க பாரு உன்னோட அப்பா வந்திருக்காரு அப்படின்னு சொல்ல, யாரு இவரா இவரா எங்க அப்பா, நான் தான் அவரோட பையன் இல்லைன்னு இவர் சொல்லிட்டாரே, அப்புறம் எப்படி இவரை என் அப்பான்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ஹீரோவோட அப்பாவோ, இங்க பாருப்பா, நான் மட்டும் அந்த போட்டியில நீ தான் என் பையன்னு சொல்லியிருந்தா நீ இவ்வளவு பெரிய செஃபோட பையன்னு தெரிஞ்ச உடனே உன் மேல நிறைய அழுத்தத்தை கொடுத்து போட்டியில கவனம் செலுத்த விடாம பண்ணிருப்பாங்க, அதனாலதான் நான் உன்னை என் பையன்னு சொல்லல அப்படின்னு சொல்றாரு. ஆனா இதை கேட்ட ஹீரோவோ இவர் பேசுற அந்த வார்த்தையில நம்பிக்கை இல்லாம அங்க இருந்து கோவமா கிளம்பி போயிடுறான். அப்படியே இன்னொரு பக்கம் பாலை காமிச்சா அவன் இது வரைக்கும் செஞ்சு வச்ச டிஷ் மொத்தத்தையும் ஒரு நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சிருக்கான். இப்படி இவன் நோட்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்க சமயம் பார்த்து கரெக்டா அவனுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் அங்க வரா. வந்தவன் அவன் எழுதி வச்சிருக்க அந்த நோட்ஸை பாத்துறா. இவ இப்படி நோட்ஸை பாக்குறத பார்த்த உடனே பால் அந்த நோட்ஸை மூடி வச்சிடறான். ஆனா நோட்ஸையும் மூடி வைக்கிறான்னு தெரியல. போக போக தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம நினைச்ச மாதிரி பாலுக்கும் ஹீரோவுக்கும் போட்டி நடக்க போகுது. அப்படியே அவங்களுக்குள்ள நடக்கிற போட்டியை பார்க்கறதுக்கு எக்கச்சக்கமான கூட்டம் வந்திருக்கு. இப்படி போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவங்களோட ஒரே ரூல்ஸ் என்னன்னா தொண்ணூறு நிமிஷத்துக்குள்ள சமைச்சு முடிக்கணும். இப்போ போட்டியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் மாறி மாறி சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுல நம்ம பாலை பார்த்தீங்கன்னா அவனுக்கு எந்த சிரமமும் இல்லை. டெக்னாலஜியை பயன்படுத்தி ரொம்ப ஸ்மூத்தா சமையல் பண்ணிக்கிட்டே இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவை காமிச்சா அவன் ஒரு வாத்துக்கறி சமைச்சுக்கிட்டு இருக்கான். அந்த வாத்தோட தோலுக்குள்ள கத்தி எடுத்து விட்டு நல்லா ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி அந்த வாத்தோட கறியை மட்டும் தனியா எடுப்பான் பாருங்க. அந்த சீன் வேற லெவல்ல இருக்கும். இதை பார்த்துட்டு மக்கள் எல்லாரும் அசந்து போய் அவனை கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து நம்ம ஹீரோ அந்த தோலை உரிச்சு எடுத்தான் பாத்தீங்கல்ல, அந்த தோலுக்குள்ள சுட சுட எண்ணெய் எடுத்து ஊத்துறான். அப்புறம் ஒரு இலையில அதை அப்படியே மூடுறான். இந்த பாலுக்கு ஹீரோ என்ன பண்ணிட்டு இருக்கான்ற விஷயமே ஒன்னும் புரியல. திடீர்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை ஸ்டேஜ்ல காணும். எல்லாருமே என்னாச்சுன்னு பதறி போறாங்க. அப்போ எங்க இருந்து பெரிய கடாய் எடுத்துக்கிட்டு வரான் ஹீரோ. அதுல மாவை போட்டு நல்லா வறு வருன்னு வறுக்கிறான். அப்புறம் இவன் வாத்துக்கறியில எதையோ ஊத்தி வச்சிருந்தானே அந்த வாத்தை எடுத்து விட்டு வந்து அப்படியே அந்த மாவுல போட்டு மூடுறான். இப்படி இவன் செஞ்சுட்டு இருக்க இன்னொரு பக்கம் பால் சமைச்சு முடிச்சுட்டு இவனுக்காக வெயிட் பண்றான். ஹீரோ ரெடி பண்ண அந்த வாத்துக்கறியை ஒரு கம்பியால குத்தி ஸ்டாண்ட்ல தொங்க விட்டு வச்சிருக்கான். கரெக்டா டைம் முடியிற நேரத்துல அது அப்படியே ஒரு குத்து, அது மேல இருந்த மாவெல்லாம் கொட்டி வாத்துக்கறி சாப்பிடறதுக்கு ரெடி ஆகுது. இவங்க செஞ்ச டிஷ் எல்லாத்தையும் ஜட்ஜு கிட்ட எடுத்துக்கிட்டு போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பண்ண ரெண்டு டிஷ்ஷும் அல்டிமேட்டா இருக்கு. ஜட்ஜஸ் கொடுத்த மார்க்கும் சமமா இருக்கிறதுனால போட்டி இப்போ டிரா ஆயிடுது. சோ அவங்க ரெண்டு பேர்லயும் யாரு வின்னர்னு ஜட்ஜ் தான் முடிவெடுக்கணும். இப்படி முடிவெடுக்க சொன்னதுல ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோ பண்ண டிஷ் செமையா இருந்துச்சுன்னு சொல்லி பாராட்டுறாங்க. இருந்தாலும் என்னதான் இவன் செமையா சமைச்சிருந்தாலும் பால் தான் ஜெயிக்கிறான். அது ஏன்னா ஒரு சமையலை சுவையா பண்றதை காட்டிலும் அதை எப்படி பிரசன்டேஷன் பண்றோம் அப்படின்ற விதம் தான் முக்கியம். இதுல பால் பண்ண பிரசன்டேஷன் ரொம்ப யூனிக்கா இருந்துச்சுன்னு சொல்லி இந்த போட்டியோட வின்னர் பால் தான் அப்படின்னு முடிவு சொல்லிடுறாங்க. அப்படியே தோத்துட்டு ஹீரோ வெளியே வரும்போது அவனுக்கு சின்ன வயசுல நடந்த சம்பவத்தை நினைச்சுக்கிட்டே வரான். அப்போ பயங்கரமா மழை பெய்யும். அதுல ஹீரோ நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஹீரோட மாஸ்டர், டே ஏன்டா மயில் நினைச்சுக்கிட்டு இருக்க, உள்ள வாடான்னு கூப்பிட, நீங்க எனக்கு சமையல் கத்து தருவேன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் உள்ள வருவேன்னு சொல்றான். இது கேட்ட மாஸ்டர், டே எதுக்குடா நீ சமையல்காரனா ஆகணும்னு ஆசைப்படுற அப்படின்னு கேக்குறாரு. இல்ல அப்பா தானே சொன்னாரு நான் சமைக்கிறதுக்கு லாய்க்கே இல்லைன்னு, அப்போ நான் நல்லா சமைச்சிருந்தேன்னா அப்பா என்ன அவர் கூடவே கூட்டிட்டு போயிருப்பாருல்ல, அதனால எனக்கு சமையல் கத்துக் கொடுங்க கத்துக் கொடுங்கன்னு அடம்பிடிக்கிறான். சரி வா நானே உனக்கு கத்துக் கொடுக்குறேன்னு மாஸ்டர் அவனுக்கு கத்துக் கொடுக்குறாரு. அப்படி ஹீரோ அந்த போட்டியில தோத்ததுனால அவன் வீட்டு பக்கமே போயிருக்க மாட்டான். அதுக்கப்புறம் அவனோட மாஸ்டர் தான் வந்து அவனை சமாதானப்படுத்துறாரு. அப்படியே இன்னொரு பக்கம் நம்ம பாலை பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடிக்காரங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அது என்னன்னா அடுத்து நடக்க இருக்க இன்டர்நேஷனல் சாம்பியன்ஷிப் போட்டியில நீ கலந்துக்க கூடாது, உன் கேர்ள் ஃப்ரெண்டு தான் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்றான். இது கேட்ட பாலும், யோ பைத்தியமா நீங்க, அவ இன்னும் ஒரு சாதாரணமான செஃபா கூட ஆகல, அதுக்குள்ள இவளுக்கு இவ்வளவு பெரிய போட்டினா அவளால எப்படியா தாங்க முடியும்னு கேக்குறப்போ அதெல்லாம் என்னால நல்லா முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாலோட கேர்ள் ஃப்ரெண்ட் அங்க வந்து நிக்கிறா. வந்து நின்னவ ரெண்டு கப்புல சூப் எடுத்துக்கிட்டு வந்து எந்த சூப்ல உப்பு அதிகம் எந்த சூப்ல உப்பு இல்ல அப்படின்னு கண்டுபிடி பாப்போம்னு சொல்ல, இது ரொம்ப சாதாரண விஷயம் தானே, இதெல்லாம் பால் அசால்ட்டா கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா பாலுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. அவனால சில ஃபிளேவரை டேஸ்ட் பண்ண முடியாது. உப்போட டேஸ்ட் இதுதான் அப்படின்னு அவனால கண்டுபிடிக்கவே முடியாது, இது வரைக்கும் தெரியாது. அதனாலதான் அவ பண்ற ரெசிபிங்க எல்லாத்துக்கும் ஒரு புக்கை போட்டு அவன் எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு இருந்தான். அந்த புக்கு இப்போ இவகிட்ட கிடைக்கணும் அப்படின்றதுனாலதான் இவ்வளோ நாளா கேர்ள் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டுன்னு அவன் கூடவே சுத்திக்கிட்டு இருந்திருக்கா. அது மட்டும் கிடையாது, ஆப்போசிட்ல ஒருத்தன் உட்காந்துருக்கான்னு பாத்தீங்களா, அவனுடைய கேர்ள் ஃப்ரெண்டு தான் இந்த மாயோ. நம்ம பாலுக்கு எவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிட்டா பாத்தீங்களா. இப்போ அந்த மாயாவோ, டேய் இத்தனை நாளா உன் பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்தேனே, அது எதுக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்கா? பாத்தியா என் லட்சியமே காட் ஆஃப் கர் ஆகணுன்றது தான். அதனால இந்த வாய்ப்பை நான் மிஸ் பண்ண நினைக்கல, ஒழுங்கா இந்த ஹோட்டல்ல இருந்து வெளியே போயிடு அப்படின்னு அவனை துரத்தி விட்டுறாங்க. நம்ம பால் ரொம்ப சோகமா அங்கிருந்து வெளியே போயிடுறான். இதனால ரொம்ப விரக்தி அடைந்த பால் அன்னைக்கு நைட்டு ஹீரோ அப்பாவோட போட்டோ முன்னாடி செமையா சரக்கு அடிச்சுக்கிட்டு இருப்பான். அந்த நேரம் பார்த்து கரெக்டா அங்க வந்த ஹீரோ, இவன் என்ன இந்த நேரத்துல சரக்கு அடிச்சு உட்காந்துட்டு இருக்கான், சரி என்னன்னு கேட்போம்னு அவன்கிட்ட போய் பேச்சு கொடுக்குறான். டேய் போட்டியில நீ தானடா வின் பண்ண, நியாயமா பார்த்தா நான் தானே சரக்கு அடிச்சு ஃபீல் பண்ணோம், நீ எதுக்குடா இப்படி கண்ணு முன்னு தெரியாம குடிச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, என் லைஃப் டைம் லட்சியமே காட் ஆஃப் குக்கரே ஆகணுன்றது தான், அவர் தான் என்னோட ரோல் மாடலு, எங்க அப்பாவோட ஆசையை நான் நிறைவேற்றணும் அப்படின்னா நான் காட் ஆஃப் குக்கரே ஆகணுன்றது தான். ஆனா நான் எப்படி அவரை எதிர்க்கிறது, ஏன்னா அவர் தானே என்னோட ரோல் மாடலே அப்படின்னு சொல்ல, யாரு இவனே அவன் ரோல் மாடல்னு சொல்ற, நீ இவ்வளவு பெருசா பேசிட்டு இருக்கியே, இந்த ஆளு தான் என்னோட அப்பா, நான் சின்ன பையனா இருக்கும்போது என்னை தனியா தவிக்க விட்டுட்டு போனவர், இருபது வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் என்னை தேடி வரவே இல்லை, இவனை போய் என்னவோ சமையலுக்கே கடவுள் நினைச்சுக்கிட்டு இருக்க, ஆனா இவன் ஒரு கேவலமான சுயநலவாதி அப்படின்னு ஹீரோ அவரை பத்தி சொல்ல சொல்ல நம்ம பாலுக்கே ஹீரோட அப்பா மேல செம்ம காண்டு ஆகுது. உன் அப்பா இப்படிப்பட்டவனா அப்படிப்பட்டவனான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி பாட்டில தூக்கி அடிக்கிறாங்க. இப்ப அப்படியே செவன் ரெஸ்டாரண்ட்டை காமிச்சா அங்க நிறைய கார் நிக்குது. உள்ள அந்த பாஸ் பையன் உட்காந்துட்டு இருக்கான். இந்த ஹோட்டலை மொத்தமா எழுதி எனக்கு கொடுத்துட்டு மொத்த பேரும் இங்க இருந்து கிளம்பிடணுமா, அதுக்காக ரேட்டு பேச இங்க வந்திருக்கான். ஆனா இதை கேட்ட மாஸ்டரோ, என்னால முடியாதுடா, உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ அப்படின்னு சொல்றப்போ, அப்ப வேற வழி கிடையாது, உங்க ஹோட்டலை எப்படி இடிச்சு தள்ளணுன்றது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்றான். இவங்க இப்படி பேசிட்டு இருக்க அந்த இடத்துக்கு கரெக்டா பாலும் ஹீரோவும் வந்துடுறாங்க. அப்போ இவனை பார்த்த கண்ணாடிக்காரன், டேய் பால் என்னடா இவன் கூட சுத்திட்டு இருக்க அப்படின்னு கேட்டா, இல்ல நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம், நடக்க போற இன்டர்நேஷனல் போட்டியில நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து கலந்துக்க போறோம் அப்படின்னு சொல்றான். டேய் பால் நான் சொல்றதை நல்லா கேட்டுக்க, ஒழுங்கா அந்த பயலை விட்டு விலகி போயிடு, அப்படி இல்ல உன் குக்கிங் கேரியரே நான் இல்லாம பண்ணிடு வேண்டாம் அப்படின்னு ஒரு கெட்ட வார்த்தையை சேர்த்து சொல்லிடுவான். இதை கேட்ட உடனே நம்ம பாலுக்கு வரும் பாருங்க கோவம். அந்த கண்ணாடிக்காரன் மூஞ்சில ஒரு குத்து, மூக்கு உடஞ்சி போய் ரத்தம் பொல பொலன்னு ஊத்தம். இதை பார்த்த பசங்க எல்லாருமே அங்கிருந்து ஓடி போயிடுவாங்க. இப்படி இவங்க போனதுக்கு அப்புறம் மாஸ்டர் கேட்கிறாரு, நீ சொல்றது உண்மையா பால், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த போட்டியில கலந்துக்க போறீங்களா அப்படின்னு. அப்போ பால் ஆமா அப்படின்றான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கும் என்னென்ன தெரியுமோ அதையெல்லாம் மாத்தி மாத்தி இவங்களுக்குள்ளேயே சொல்லி கொடுத்துக்கிறாங்க. அடுத்து நம்ம ஹீரோவோட மாஸ்டரும் பாலுக்கு எப்படி ஒரு இன்கிரீடியன்ஸை டேஸ்ட் பண்ணணும் அப்படின்ற நுணுக்கமான வித்தையும் கத்து தராரு. இப்போ நினைச்ச மாதிரி அந்த இன்டர்நேஷனல் போட்டிக்கான நேரமும் வந்துருது. இந்த போட்டியில மொத்தம் அஞ்சு டீம் கலந்துக்குது. வழக்கம் போல இந்த போட்டியில என்ன ரூல் அப்படின்னு சொல்றாங்க, எதுவானாலும் சமைச்சுக்கலாம், ஆனா ஒரு மணி நேரம் மட்டும்தான் உங்களுக்கு டைம், அதுக்குள்ள உங்க டிஷ்ஷை நீங்க செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்ல அங்க போட்டி ஸ்டார்ட் ஆகுது.
அவன் அவன் வெறித்தனமா சமைச்சுக்கிட்டு இருக்கான். அந்த அஞ்சு டீம்ல ஒரு ஆளா நம்ம பாலோட கேர்ள் ஃப்ரெண்டும் இருக்கா. எலியும் புனையுமா அடிச்சுக்கிட்டு இருந்த நம்ம பாலும் ஹீரோவும் இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. கடைசியா டைம் முடியுது. இவங்க பண்ண ஃபுட் எல்லாத்தையும் அங்க இருக்க ஜட்ஜு டேஸ்ட் பண்ணி பாக்குறாங்க. இந்த போட்டியில ஹீரோவும் பாலும் தான் வின் பண்றாங்க. இதை கேட்ட உடனே ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் செமையா சந்தோஷமாயிடுறாங்க. இந்த போட்டி முடிஞ்சிருச்சு. அடுத்த போட்டி காட் ஆஃப் குக்கரி, அதாவது ஹீரோவோட அப்பா கூட தான் நடக்கும். இப்போ இந்த போட்டியில நீயே கலந்துக்க பால் அப்படின்னு ஹீரோ சொல்ல, ஆனா பாலுக்கு இதுல சுத்தமா விருப்பமே இல்லை. ஏன்னா டேஸ்டே பார்க்காம இத்தனை போட்டியில கடந்து வந்ததே என்னுடைய பெரிய சாதனை. இதை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நீ தான் உன் அப்பா கிட்ட ரொம்ப நாளா மிகச்சிறந்த குக் அப்படின்னு நிரூபிக்கணும்னு ஆசைப்பட்டு இருந்தல்ல, சோ அதனால நீயே போட்டியில கலந்துக்க அப்படின்னு பால் சொல்ல ஹீரோவும் அதுக்கு ஒத்துக்கிறான். இப்போ நினைச்ச மாதிரி ஹீரோவோட அப்பாவுக்கும் ஹீரோவுக்கும் அந்த மிகப்பெரிய போட்டி ஸ்டார்ட் ஆகுது. இந்த உலகத்துல இருக்க எல்லாருமே இந்த போட்டியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் நம்ம ஹீரோவோட அப்பாவே பெரிய செஃப் அப்படின்றதுனால அவருக்குன்னு தனி ரசிகர்கள் கூட்டமே இருக்காங்க. இப்போ எப்படியாவது ஹீரோ அவனுடைய அப்பாவை இந்த போட்டியில தோக்கடிக்கணும். போட்டியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம ஹீரோவோட அப்பா பாத்தீங்கன்னா அவர் கத்துக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்கி செம்ம டிஷ் ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா நம்ம ஹீரோவை பாத்தீங்கன்னா எந்த டிஷ்ஷுமே சமைக்க அமைதியா நின்னுக்கிட்டு இருக்கான். அவனோட மனசுக்குள்ள பழைய நினைவுகள் மட்டும்தான் திரும்ப திரும்ப ஓடிக்கிட்டே இருக்கு. அப்ப டக்குன்னு அவங்க அப்பா தண்ணியை மூஞ்சில ஊத்தி, என்னடா பகல் கனவு கண்டுகிட்டு இருக்கியா, இல்ல போனா போதுன்னு என்னை ஜெயிக்க வைக்க பாக்குறியா, ஒழுங்கா சமையல் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இவர் இப்படி பண்ணதுல டக்குன்னு சுயநினைவுக்கு வந்த ஹீரோ ஒரு ரெசிபியை பண்ண ஆரம்பிக்கிறான். இப்படியே போட்டி பரபரப்பா போயிட்டு இருக்கு. டைமும் முடியுது. ஹீரோவோட அப்பா ஏதோ தாறுமாறா சமைச்சு வச்சிருக்காரு. அவர் பண்ண டிஷ்ஷை பாக்குறதுக்கு ஏதோ பெயிண்டிங் பண்ண மாதிரி செமையா இருக்கு. ஆனா அது என்னன்னு தான் தெரியல. அதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஹீரோவோட அப்பா ஜட்ஜு கிட்ட எடுத்துக்கிட்டு போய் அந்த டிஷ்ஷை கொடுக்குறாரு. அவங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு இருக்க, அடுத்தது நம்ம ஹீரோ பண்ண ரெசிபியை டேஸ்ட் பண்றதுக்காக கேட்கறாங்க. ஆனா நம்ம ஹீரோவோ ஜட்ஜஸ் கிட்ட அந்த ரெசிபி கொடுக்காம அவனோட அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுக்கறான். பார்த்தா அது சின்ன வயசுல நம்ம ஹீரோ பண்ண டிஷ். அதை வாங்கி சாப்பிட்றாரு. அவர் சாப்பிட்ற அந்த விஷயத்தை வச்சே சொல்லிடலாம் அவன் செஞ்ச நூடுல்ஸ் எவ்வளவு டேஸ்டா இருக்கும்னு. அவ்வளவுதான். அந்த நூடுல்ஸை கொடுத்துட்டு ஹீரோ அவன் பாட்டுக்குன்னு தனியா வெளியே நடந்து போயிடுறான். நம்ம ஹீரோட அப்பாவும் அவ்வளோ ஆடியன்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் தான் பையன் சமைச்சு கொடுத்த நூடுல்ஸ் ஆச்சே அப்படின்னு ரசிச்சு அதை சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஹீரோவை பொறுத்த வரைக்கும் போட்டியில வின் பண்றதுக்காக அவன் வரல. அவனோட அப்பா மனசை ஜெயிக்கணும், அவரோட மனசுலயே அவருக்குன்னு தனியான ஒரு இடத்த பிடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் கலந்துகிட்டே இருக்கான். அதை அவன் பண்ணிட்டான் அப்படின்றத ஹீரோவோட அப்பா சாப்பிட்றத வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படியே நம்ம ஹீரோவோட ரெஸ்டாரண்ட்டை காமிக்கிறாங்க. இப்போ பாலும் ஹீரோவும் சேர்ந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் நியூ இயர் அப்படின்றதுனால நல்லா ஜாலியா பட்டாசு வெடிச்சுக்கிட்டு நம்ம எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்லிட்டு செமையா ஹாப்பி எண்டிங் கொடுத்து இந்த படத்தை முடிச்சிருக்காங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மீண்டும் இன்னொரு மூவில நம்ம சந்திப்போம். இப்படிக்கு உங்கள் இனிய நண்பன் ஸ்ரீனா. இது உங்கள் எஸ் ஃபோர் எம்சி.